ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இன்று பிரபுவை சந்திக்கக்கூடிய வைரத்திற்கு சமமான நாளாகும். இந்த சீசனில் கடைசியான பிரபுவின் சந்திப்பு இதுவே ஆகும். சர்வசக்திவானாகிய சிவபாபாவின் வைப்ரேஷனை முழு நாளும் அனுபவம் செய்து கொண்டே இருங்கள். இன்றைய நாள் நாம் வரங்களை பெறக்கூடிய நாளாகும். பிராமண குல ஆத்மாக்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய பாக்கியசாலி ஆத்மாக்கள் நாம் அனைவரும் என்று. நம்முடைய பரம தந்தை, பரம ஆசிரியர், பரம சத்குருவிடமிருந்து அனைத்து பிராப்திகளையும் பெறக்கூடிய மற்றும் சந்திக்கக்கூடிய அழகான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. முழு உலகமும் பாபாவை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஒரு நொடி பார்வைக்காக என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பாருங்கள். தபஸ்வி ஆத்மாக்கள் இன்று வரையிலும் இமாலயத்தில் குகையில் அமர்ந்து பனிக்கட்டிகளின் நடுவில் தபஸ்யா செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் கூறுகின்றார்கள், சிறுதாசிரமத்தில் அதிகமான தபஸ்விகள் பிரபுவை சந்திக்க வேண்டும் என்று தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. கைலாயத்திலும் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கைலாயத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களிலும் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் கூறுகின்றார்கள், காசிக்கு கீழே சூட்சும காசி இருக்கின்றது, அதில் அநேக தபஸ்வி ஆத்மாக்கள் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாம் அனைவருக்கும் ஆழமான தபஸ்யாவை பாபா நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். சுயம் பகவான், ஞானக்கடல், யோகேஸ்வர் நம்முடைய தந்தை நமக்கு தவம் செய்வதற்கான வழியை காண்பித்திருக்கின்றார். தபஸ்யாவை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். பரம ஆசிரியரும் ஆவார். சகஜமான ராஜயோகத்தை நமக்கு கற்பித்திருக்கின்றார். சகஜமான ஞானத்தை கூறுகின்றார். இன்று வரையிலும் கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவருடைய பாலனையை நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் தினம்தோறும். நம்முடைய சிரேஷ்ட வாக்கியத்தை பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சியில் நாம் இருக்க வேண்டும் என்று. புண்ணிய ஆத்மாக்களாகிய நம்மை சந்திப்பதற்காக சுயம் பகவான் வருகின்றார். எவ்வளவு பெரிய சௌபாக்கியசாலி ஆத்மாக்கள் நாம். தினம்தோறும் பகவானின் பார்வை நம் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய பாலனையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் மீது நம்முடைய பார்வை எப்பொழுதும் இருந்ததென்றால் அவருடைய பார்வையினால் நாம் இந்த உலகத்தையும் உடலையும் ஒரு நொடியில் மறந்து விடுவோம். நம்மை நாம் சோதிக்க வேண்டும். நம்முடைய பார்வை உலகாயுத பொருட்கள் அல்லது மனிதர்கள் மீது அலைந்து கொண்டிருக்கின்றதா, எதன் மீது நம்முடைய பார்வை செல்கின்றது என்று சோதியுங்கள். நாலாபுறமும் நம்முடைய பார்வையை அகற்றிவிட்டு ஒரு பரம்பிதா பரமாத்மாவின் சொரூபத்தை மட்டுமே பார்க்க வேண்டும். இதற்கான அபியாசத்தை இன்று நாம் செய்வோம். நாலாபுறமும் நம்முடைய புத்தியை அகற்றிவிட்டு ஸ்திரமாக வைத்துக்கொண்டு அவருடைய கிரணங்களை நிரந்தரமாக பெற்றுக்கொண்டே இருங்கள். அவருடைய உதவியின் மூலமாக சகஜ யோகத்தை அனுபவம் செய்வோம். சக்திகள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. மனதில் ஆனந்தத்தை அனுபவம் செய்கின்றோம். இதற்கான சிரேஷ்ட அனுபவத்தை செய்வோம். என்னை போன்ற பாக்கியசாலி ஆத்மா இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்ற அனுபவத்தை இன்று முழு நாளும் அடிக்கடி செய்து கொண்டே இருங்கள். இன்று முழு நாளும் பாபாவை சந்தித்து கொண்டே இருப்போம். அசரீரியாகி பரந்தாமத்தில் சென்று அமர்ந்து கொள்வோம். பாபாவின் வைப்ரேஷனை பெறுவோம். பிறகு சூட்சும லோகத்தில் அவ்யக்த பரிஸ்தாவாகி பாபாவிடம் திருஷ்டியை பெற்றுக்கொள்வோம். சில சமயம் இருவரையும் கீழே அழைப்போம். நிராகார பகவான் நம்முடைய தந்தை சர்வசக்திவான் நம் முன்னால் இருக்கின்றார் என்பதை அனுபவம் செய்யுங்கள். நம் முன்னால் இருக்கின்றார், அவரிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். பிறகு பாப் தாதா இருவரும் நம் முன்னால் இருக்கின்றார்கள். சிவபாபா பிரம்மாவின் உடலில் பிரவேசம் செய்து நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். பாபா நமக்கு திருஷ்டியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். வரந்தரக்கூடிய கரங்களை நம் தலை மீது வைக்கின்றார். இந்த அனுபவங்கள் நமக்கு பரம ஆனந்தத்தை கொடுக்கும். இப்பொழுது அனைவரும் இது போன்ற அனுபவத்தை செய்வோம். பரம்பிதா பரமாத்மா சத்குருவின் வரந்தரக்கூடிய கரங்கள் நம் தலை மீது இருக்கின்றது என்ற அனுபவத்தை இப்பொழுது செய்யுங்கள். அவருடைய கரங்கள் நம் மீது பட்டதும் சுகத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றோம். சுகத்தினுடைய வைப்ரேஷனை பாபா கொடுத்து கொண்டிருக்கின்றார். எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். இந்த இரண்டு அனுபவங்களையும் விசேஷமாக இன்று மூணு நாளும் செய்து கொண்டே இருப்போம். இன்றைய நாள் வரதானங்களை பெறக்கூடிய நாளாகும். ஆகவே பரம சத்குருவிடமிருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட வரதானங்கள் வேண்டுமோ அனைத்து வரதானங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய தந்தை குழந்தையாகிய நமக்கு அனைத்தையும் கொடுப்பதற்காக தயார் நிலையில் இருக்கின்றார். பண்டாராவை திறந்து வைத்திருக்கின்றார். குழந்தைகளை என்ன வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். பக்தியில் கேட்பது போன்று கேட்க வேண்டிய அவசியமில்லை. அதிகாரத்துடன் எடுத்துக்கொள்ளுங்கள். பாபா இது எனக்கு வேண்டும் என்று கூறுங்கள், அதை பெற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு முழு உரிமை பாபா கொடுத்திருக்கின்றார். அவர் மீது நமக்கு அதிகாரம் இருக்கின்றது. யார் பாபாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றார்களோ, நம்பிக்கையான குழந்தையாக இருக்கின்றார்களோ, அவருடைய அன்பில் யார் மூழ்கி இருக்கின்றார்களோ, இப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு பாபா அனைத்தையும் கொடுத்து விடுவார். பாபாவிற்காக அனைத்தையும் தியாகம் செய்யும் குழந்தைகளுக்கு அவர் அனைத்தையும் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். யாருக்கு இந்த உலகத்தின் மீது மோகமோ பற்றுதலோ இல்லையோ, அவருடைய கட்டளைப்படி யார் முழுமையாக நடக்கின்றார்களோ, ஒருவரின் வழிபடி நடந்து செல்கின்றார்களோ, அவர்களுக்கு அனைத்து பிராப்திகளும் இயல்பாகவே கிடைத்து கொண்டே இருக்கும். இன்றைய நாளில் முழுமையாக நல்ல முறையில் அனுபவங்களை செய்யுங்கள். முடிந்தவரை நீங்கள் உள்நோக்கு முகம் உள்ளவர்களாக இருங்கள்.
சிந்தனை செய்யுங்கள், அபியாசத்தை செய்யுங்கள். அப்பொழுது இன்றைய பிரபுவின் சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையில் நினைவு சின்னமாக மாறிவிடும். ஓம் சாந்தி.